இப்பொழுது நீங்களும் துயருறுகிறீர்கள், ஆனால் நான் உங்களை மீண்டும் காணும்போது உங்கள் உள்ளம் மகிழ்ச்சி அடையும். உங்கள் மகிழ்ச்சியை யாரும் உங்களிடமிருந்து நீக்கிவிட முடியாது. யோவான் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு இந்த நாள்ல ஒரு அழகான விஷயத்த சொல்லி கொடுக்கிறார், கத்து கொடுக்கிறார். என்ன அப்படின்னா, உங்களுடைய மகிழ்ச்சி யாரும் உங்ககிட்ட இருந்து எடுக்க முடியாதுன்றார். நீங்க சந்தோஷமா இருக்கணும்னு தான் ஆண்டவர் விரும்புறார். அப்போ நம்ம பல நேரங்களை நம்ம சொல்லுவோம்ல, அதாவது நம்ம நான் படுற கஷ்டம் இந்த உலகத்துல யாருக்குமே வந்திருக்காது, ஏன்னா என்னுடைய கஷ்டம் எல்லாம் கடவுள் பார்த்துட்டு தானே இருக்கிறாரு அப்படின்னு நம்மளுடைய துன்பத்தை நம்ம வந்து பெருசா நம்ம நினைச்சு பேசிட்டு இருப்போம். ஆண்டவர் இயேசு படாத துன்பமா, அவர் படாத கஷ்டமா நம்ம இந்த உலகத்துல பெருசா அனுபவிக்க போறோம். அவர் பிறந்ததே துன்பத்துல தாங்க வந்தார். அதாவது அவர் தாயினுடைய வயிற்றுல இருக்கும் பொழுதே பாருங்க, இந்த குடிமதி பொழுது போகும்போது அவங்க அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த கழுதை மேல ஏறி உட்கார்ந்து பெத்லகேமுக்கு போயிருப்பாங்க. எவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி போனாங்க. அப்போ அவருக்கு எவ்வளோ அந்த வயிற்றுல இருக்கும்போது அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. குடிமதி எழுத போன இடத்துல திடீர்னு பிரசவம் வந்து வலி வந்துருச்சு, குழந்தை பிறக்குது, அந்த குழந்தைய படுக்க வைக்கிறதுக்கு இடம் இல்லை, யாருமே டாக்டர்ஸ் இல்லை, எந்த நர்ஸ் இல்லை. அப்ப எந்த மருத்துவ உதவி இல்லாமல் எப்படி அவங்க வந்து தனியா வந்து ஒரு ஒரு பெண்ணாக இருந்து அந்த குழந்தையை பிரசவித்திருப்பாங்க? யாரெல்லாம் அவங்க உதவியா இருந்திருப்பாங்க? கொஞ்சம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். சரி, குழந்தை பிறந்துச்சுல, பிறந்த உடனே மேய்ப்பர்களோட மகிழ்ந்து வந்திருக்கலாம். ஆனா இந்த ஞானிகள் அரசர்கள் மூவரும் உள்ள வராங்க. அப்போ அவங்க வந்து குழந்தையை பணிந்து கொள்ள வர்றவங்களுக்கு அவங்களுக்கும் ஒரு பயம் இருந்துச்சு. அதனாலதான் நீ வந்த வழி போகாம வேற வழியா போங்கன்றாங்க. அவங்களும் வந்த வழி வர போகாமல் வேற வழியாய் திரும்பி போறாங்க கடவுளுடைய உத்தரவின்படி. அப்போ இதுவும் ஆண்டவருக்கு ஒரு பெரிய கஷ்டம் இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த குழந்தை ரெண்டு வயதுக்குட்பட்ட அத்தனை ஆண் குழந்தைகளையும் அங்க கொலை செய்வதற்கு அந்த ஏரோது கட்டளையிடுகிறார். இப்ப இந்த மாதிரி சூழல்ல அவங்க பெற்றோர் அந்த பச்சிளம் குழந்தைய எடுத்துட்டு இங்கிருந்து பெரிய லாங் டிராவல் செஞ்சு ஈஜிப்துக்கு போறாங்க, எகிப்துக்கு போறாங்க. அப்ப எகிப்துல இருந்து வராங்க. அப்போ ஒரு குழந்தையை எடுத்துட்டு இங்கேயும் அங்கேயும் எவ்வளவு அலைஞ்சிருப்பாங்க பெற்றோர். ஆஹ் மரியாளுக்கும் எவ்வளவு உடல் பலவீனம் இருந்திருக்கு. இதெல்லாம் நம்ம யோசிக்கணும். அப்ப இயேசு இந்த குழந்தை பிறந்த பொழுது வயிற்றில் இருக்கும் போதிலிருந்தே குழந்தையாக வந்த பிறகு கூட அவருக்கு நிறைய துன்பமா வாழ்க்கையில கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டே இருந்தாரு. அவருக்கு இடம் இல்லை, அவருக்கு நல்ல உணவு கிடைச்சிருக்குமான்னு தெரியாது, இதெல்லாம் அவர் வாழ்க்கையில இருந்திருக்குது இல்லையா? அப்ப இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சவருக்கு நம்ம படுற வேதனை கஷ்டம் எல்லாம் அவருக்கு தெரியாதா? ஏங்க அவருக்காக எத்தனையோ பல ஆயிரக்கணக்கான ஆண் குழந்தைகளா, ரெண்டு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களா உயிர் தியாகம் செஞ்சாங்களே, இந்த வலி இயேசுவுக்கு இருக்காதா? நிச்சயமா இருந்திருக்கும். அப்படி என்றால் அதாவது அவருடைய திருப்பணி மிக சிறப்பாய் அமைந்தது. கலிலேயா போன்ற பகுதியிலெல்லாம் பின்தங்கிய மக்கள் வாழ்ந்த பகுதியெல்லாம் அவர் ஊழியம் செய்தது காரணம் அவர் வாழ்க்கையில கஷ்டப்பட்டதுதான், துன்பத்தை அனுபவிச்சுதான். அதனால்தான் துன்பப்படுகிற மக்களோடவே அவர் இருக்கிறார். அப்ப ஆண்டவர் சொல்றாரு, இன்னைக்கு நீங்க கஷ்டப்படுவீங்க, ஆனாலும் நீங்க கவலைப்படாதீங்க, இந்த துன்பம் உங்களுக்கு நிரந்தரம் இல்லை, நீங்க சந்தோஷப்படுவீங்க. நான் உங்களை மீண்டும் காணும் போது சந்தோஷமா இருப்பீங்க. உங்களுடைய துன்பம் எல்லாம் மாறி போய் உங்களுடைய துக்கம் எல்லாம் மாறி உங்க வாழ்க்கையில சந்தோஷம் கிடைக்கும்னு ஆண்டவர் நான் வாக்கு கொடுத்திருக்கிறார். அப்ப வாக்கு கொடுத்தவர் வாக்கு மாறாதவர். அப்படி என்றால் நம்ம வாழ்க்கையில சந்தோஷத்தை மட்டும் ஆண்டவர் மகிழ்ச்சியை கொடுக்க அவர் ஆயத்தமா இருக்கிறார். ஆண்டவர் கரங்களை அர்ப்பணிப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, எங்கள் வாழ்க்கையில மகிழ்ச்சியை கொடுப்பதற்காக நீர் பிறந்தீர். தொடர்ந்து எங்களை ஆசீர்வதியும். இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.